காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் செஞ்ச இன்ஸ்டன்ட் பொங்கல் ப்ரீமிக்ஸ், வெண்பொங்கல் ப்ரீமிக்ஸில் செஞ்ச வெண்பொங்கல் நல்லா குலைவா சுட சுட சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? தாளிச்சு எல்லாமே நம்ம போட்டுட்டோம். அதனால் அப்படியே நம்ம தண்ணி ஊற்றி வேக வைக்க வேண்டிய. எப்படி இருக்குது பாருங்க குலைவா. ஹோட்டல்லலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா? அடையார் ஆனந்த பவன் அந்த மாதிரி ஹோட்டலெல்லாம் எப்படி நெய் விற்கும் குலைவா. சாம்பார் இது நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் சாம்பார் பொடியில் சாம்பார் பொடியில் செஞ்ச சாம்பார் சட்னி. இதுதான் இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட். நல்லா குலைவா சூப்பராக இருக்குது, சூப்பர். இப்போ இது யார் கூட்ட போகிறோம்னா, இங்கே பாருங்க, அவனுக்கு விளையாடுறதுக்கு இடமே இல்லை. அங்கே ஏறி உட்காந்துருப்பான். இதுதான் அவனோட இடம். ஆ என்ன என்ன ஓய் ம் இதான் இதுதான் இந்த இந்த இடத்துல உட்காந்துப்பான். நம்ம மம்மம் சாப்பிடுவோமா? மம்மம் சாப்பிடுவோமா? இது என்னடா தங்கம் இது? மம்மம் மம்மம் சாப்பிடலாமா? ஆ
ம் எடுத்து வாய் வைங்கம்மா.
ஆ ஆமாம் ஆமாம். சரிப்பா, நம்ம இங்கே உட்காந்துக்கலாம். நம்ம நம்ம அங்கே உட்காந்துக்கிட்டு கட் மாடிங்க. அந்த இடம்தான்
One by.
அங்கே உட்காந்துட்டு தான் சாப்பிடுவாங்க. தாத்தா விட்டுருமாப்பா, வாங்கப்பா தாத்தா. அப்படின்னா தாத்தாவே வெண்பொங்கல் சமைச்சு கொடுக்க சொல்லலாம்ல. என்ன ஆறு வாய் பாரு. ஓய் ஓய் ஆ அங்கே தான் படுத்துக்கிறது. அம்மா வீட்டில் படுக்கிறதுக்கே இடம் இல்லை. கொஞ்சமாக வைங்க, கொஞ்சம் கொஞ்சமாக. ம்
குட் பாய்.
குட் பாய். ஆ தாத்தா தாத்தா.
ஆ தாத்தா ஊட்டி விடுவார். ம் குட் பாய் ஆதிரன்.
ஏய் ஏய் மூக்கா அறுத்துடுவா, அறுத்து மூக்கு எப்படி அறுப்பாங்க? இந்த வெண்பொங்கல் ப்ரீமிக்ஸ் நம்ம Hema's Kitchen ஃபுட்ஸில் இருக்குது. தேவைப்படுறவங்க வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லைனா வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இந்த பிளேட் வந்து நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஃபைவ் தௌசண்ட் மேலே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இட்லி அண்டா ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோம். இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் டென்த் வரைக்கும் இருக்குது. யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. By சொல்லு, பை சொல்லு, பை சொல்லு, பை சொல்லு, பை சொல்லுங்க.